காவலன் காவலன் அப்படித்தான் சொல்லுவேன். காவலன் நீ ஒரு காட்டை காக்கிறதுக்கு நீ எல்லாம் ஒரு ஆளு. என்ன இங்க காத்து போடுவ? வா வெளில பார்ப்போம், என்னங்கிற விஷயத்தை பார்ப்போம். பாட்டு பாட்டு பாடுவேன் ரெண்டரை வை. நானும் முந்தன் உறவை நாடி வந்த பறவை. ஆ ஆ
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
முருகன் இந்த நேரத்தில் முருகன் இந்த நேரத்தில் ஒளிப்பதிவு ஆரம்பிக்கும் போது ஒரு பாட்டை படிக்கணுமா அப்படிங்கிற காண்டி தான். நானும் முந்தன் உறவை
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை
வேடன் செய்த லீலை தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை சிறகுகள் உடைந்ததடி, புழுதியில் நனைந்ததடி
உயிரே.
உயிரே. இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டேன் அம்மா. வலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்தேன் வழியில் மாட்டிக்கொண்டேன் நான் அம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதிலே இனிமை காணுவது விதி அம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்திலே உதைத்து சிதைப்பது சதியம்மா. உடல்களை அழித்திட பூக்கள் பலருண்டு பாரம்மா, உள்ளத்தை பிரித்திட யாருக்குள் எவருண்டு சொல்லம்மா. வேறென்னை வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் நீட்டுகிறேன் வாராயோ. புயலும் அழுக்கிறது, கடலும் கொதிக்கிறது, படகு செலுத்துகிறேன் வாராயோ. என்ன இழந்த பின்னும் எரிய துடிக்க தீபம் போல மனம் அழைகிறது. என்னை இழந்த பின்னும் உன்னை காக்க எனும் இதை அரங்கம் இங்கு அழைக்கிறது. வாழ்வதும் ஒரு முறை உனக்கென வாழ்வது பெருமை என்பே, சாவதும் ஒரு முறை உனக்கென சாவது பெருமை என்பே.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேளை,
வேடன் செய்த லீலை,
தேடி வந்த வேளை
வேடன் செய்த லீலை.
சிறகுகள் உடைந்ததடி.
குருதியில் நனைந்ததடி
உயிரே.
உயிரே. நன்றி நன்றி நன்றி. அருமையான வாசிப்பாளர்கள் நால்வருக்கும் என சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. ஐவருக்கும் என சார்பாக நன்றியை உரித்தாக்கி கொண்டு வருகின்றார். சுந்தரம் நிறைந்ததும் பொன் பொன் சிவந்த மங்கை இவள்
சுந்தரம் நிறைந்த ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள்.
இந்த உலகெங்கு ஏன் வந்தார்? அந்தரம் மிகுந்து தேவ துந்துதி முழங்கி வர.
அந்தர மிகுந்த தேவ தொந்தமே முழங்கி வர.
அந்தரம் மிகுந்து தேவ துதுதி முழங்கி வரும். அந்தரம் மிகுந்து தேவ துதுதி முழங்கி வரும். இந்திரன் வணங்கும் எங்கள்
இந்திரன் வணங்கும் எங்கள்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம் நிறைந்ததும் பொன் வந்த மங்கை இவள் இந்த உலகிங்கு ஏன் வந்தாள் ஏன் வந்தாள்?
ஏன் வந்தோ? பச்சைமலை சாமி ஒண்ணு உச்சி மலை இருதுன்னு எடுடா தம்பி மேலும் ஒண்ணு கொடுடா தம்பி தாளும்.
பச்சை மல்ல சாமி ஒண்ணு உச்சி மல்ல எருதுன்னு எடுடா தம்பி மேலும் கொஞ்சம் இதமா போடு தாளம்.
தாளும்
உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டம் இங்கே இருக்கவில்லை.
உன்னை சொல்லி குத்தம் இல்லை, கூட்டம் எங்கு யாரும் இல்லை.
பாட்ட பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன். எடுடா தம்பி மேல கொஞ்சம் இதமா போடு தாளம். கும் சலக்கு போச்சா கும் சலக்கு தான், கும்பலுக்கு கும்போச்சா கும் சலக்கு தான், கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான், குப்பம்மா எடுத்தா மாவளுக்கு தான்.
எடுத்தா மாவளுக்குத்தான்.
ஆமாம், நாலு பத்து மணிலேருந்து யார் ஒத்த உள்ளே இந்த நாலு பேரும் அங்கே ஆச்சியாக போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இரநூத்தம்பது ரூபா சம்பளத்துக்கு. நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா. கூட தெரியுதா? ஐம்பது ரூபா கூட தெரியுதுன்ட்டேன் தலைக்காரன்.
மச்சான், என் தங்கச்சி கத்தினா கைப்புக்கு குழந்தை பிறந்துருச்சா? ம், பிள்ளையும் அம்மாவும் நல்லா இருக்காங்களா? என் தங்கச்சியை கேட்டேன்னு சொன்னீங்களா? ஏன் மச்சான் சிரிக்கிறீங்க?
மச்சான்
மச்சான்
பிள்ளை அவங்க தங்கச்சி வயத்தில் பிறண்டு கிடந்துச்சு.
பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா மச்சான்?
சொல்ல விட்றா கேவலப்பட்டவளை.
சரி சொல்றா.
சின்ன உசுரை காப்பாற்றிட்டே பெரிய உசுரை
அப்ப என் தங்கச்சி
நல்லா வாயில் வந்துடும். சுடுகாட்டில் இருக்கு, போய் பார்த்துட்டு வா.
தங்கச்சியை புதைச்சியிலா எரிச்சியிலா மச்சான்?
எச்சியை தொட்டு வச்சிருக்கேன், ஒட்ட வச்சிருக்கேன். போட மாட்டேன். வந்தார் ஒரு சாமியார். நான் நாடக உலகத்தில் சந்திக்காத ஆளே கிடையாது. பத்தொம்பது வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துச்சுன்னா இருபது வருஷம் நான் நாடக உலகத்துக்கு வந்து முத முதல்ல வள்ளிதர்ம நாடகத்தில் என்னை பேராண்டியாக கையை பிடிச்சி நாடக கலையில் இப்படி தாண்டா பேசணும் வைக்கணும், இங்கே மணிவாத்தியாருக்கு அப்புறம் எனக்கு சொல்லி கொடுத்து வள்ளிதர்ம நாடகத்தில் வள்ளிக்கு தர்க்கத்தை ஏற்பாடு செய்து சண்டை இழுத்து நின்றார் வரச்சூர் பழனியப்ப தாத்தா.
அவர் செத்து போயிட்டாருனே.
என்ன கையை நீட்டுறதுக்குள்ளேயே செத்து பண்ணாரு? என்ன
செத்துட்டாருங்க.
தாத்தா பொடி இல்லாமல் வரமாட்டாரு.
என்னன்னு ஊம்புங்கிற?
தாத்தா அழுகிறா. அதுக்கப்புறம் மேடையில் அப்படி வந்து நின்றா ரோஸ் கலர் இருக்குல்ல அந்த மாதிரி தான் இருக்கு உடம்பு. என் சித்தப்பன் ராசாக்கூர் அஞ்சரை கட்ட ஆறுமுகம்
அவரும் செத்து போயிட்டாருனே. செத்து போயிட்டாரு.
கழுத்தில் பதினஞ்சு வயன் செயின் ஓட்டு நாடகம் நடிச்ச வரடா. செயினை கழட்டிட்டாங்களா? அதோட போச்சுட்டாங்களா? சித்தப்பா இருந்தோன்னாதான்.
ஆமாண்ணே,
புதுக்கோட்டை அண்ணே முத்தப்பா முத்தப்பாவை சந்திச்சவன்.
அவரும் கண்ணை திறந்த ஒளியில பாடிட்டே செத்து போயிட்டாருனே.
அல்லிநகரம் ஆதிநாராயணே,
அவரும் செத்துட்டாருங்க.
நீ நாடகத்துக்கு வந்தியா இல்லை கேதம் சொல்லி வந்தியாடா?
செத்தவங்க பேரை சொன்னா செத்தவங்க தானே சொல்ல முடியும்.
நீ பொத்திக்கிட்டு இதை எடுத்துட்டு போவேன், உன்னை அறைய போறேன். இப்ப ஆனால் இப்போ வந்திருக்க இந்த சாமியார் என்னமோ தூருக்கட்டை ஒடுங்கி மூட்டம் போடுற மாதிரி இவங்க எங்களை சொல்கிறாங்க மரியாதையாக உள்ள ஓடான்னு. டா என்னை டான்னு சொன்னதுக்கு இப்போ கொஞ்ச நேரத்தில் நீ கண்ணீர் வடிக்கணும்.
நல்ல வேளை டால் டால்னு சொல்லாம விட்டாரு.
கண்கத்தில் பாட் பாடுன்னு சாமியாரியா சண்டே கோவத்தில் இருக்க என்ன இது என்ன என்னையான்ற என்ன அவளே முடிஞ்சு டோட்டலே அவ்வளோதான். நான் கோவத்தில் இருந்தால் பாடவே மாட்டேன்.
காவலரே வேஷமிட்டார் கள்வர்களும்
காவலரை வேஷமிட்டால் கல்வர்களும் வேற்றுருவில்.
காவலரே வேஷமிட்டார் கள்வர்களும் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கை விலங்கு பூட்டுவிடு கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் கோலம். உண்மை இல்லாததே அறிவை நீ நம்பி உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே சொல்லாததே, பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லா. நன்றி நன்றி. நாராயண நமக்கே அறிவோம் நமோ நாராயண நமக்கு வரும்பொழுது நீ தடுத்து நிறுத்தின தாங்கள் யாரப்பனை நான் தெரிந்து கொள்ளலாமா?
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு தான் என்ன தெரியும்?
என்ன தெரியும்னே
உனக்கு என்ன தெரியும்னே?
தென்கரைக்கு ரூட்டு தெரியாமல் எதுக்கு எனக்கு போன் அடிச்சு கேட்டேன்? ஒரே வார்த்தை தான், அவ்வளோதான், சோலி முடிஞ்சு உனக்கு. எல்லாம் கைதட்டலாம், ரூட்டை பார்த்தே முடிச்சிருவேன். ஹலோ ஹலோ வாலி மொய் அந்த ஆளு கையாலா குறைக்கிறே?
ஏன் நீ பெரிய ஆளா?
பெரிய ஆளுதான்.
நான் பெரிய ஆள் தான்.
அப்படியா?
அப்படியா?
ராமாயணம்
மகாபாரதம் இதிகாசமும் அனைத்தும் தெரிந்தவன். பத்து பாட்டு, எட்டு தொகை, ஐங்குறு நூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபேசி, குண்டலகேசி அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்தும் கற்றவன் நான். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முக்காலத்தையும் உணர்ந்தவன் நான். உனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
எல்லாமே தெரிந்தவன் நான். இடத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது மட்டும் எனக்கு தெரியும்.
இந்தியன் சிலிண்டரு என்ன விலை, பாரத் சிலிண்டரு என்ன விலை? ரொம்ப வேணாம், கடுகு நூறு எவ்வளோ?
அதை சொல்லிட்டு நீ கதையை தொடு.
எரிச்ச வர்ற மாதிரி பேசாத.
எரிச்சலை வந்தால் கிருமி போட்டு தொடு.
இந்த இடம் என்ன இடம், தாங்கள் யாரு அப்படிங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கணும்.
எல்லாம் தெரிய முடியல, எதுக்கு இந்த நக்கல் மேல சொல்ற?
எல் ஏ பூலோகத்தில் நடக்கிற உனக்கு உள்ள விஷயத்துல நீ தெரிஞ்சு வச்சுக்கணும், நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
திமிரு தானே. அப்ப நீங்க வந்தது பூலோகத்தில் உள்ள என்னுடைய இடம். அப்ப எனக்கு பதிஞ்சு நடந்தாத்தே உனக்கு நான் பதிச்சு சொல்ல முடியும். கை தட்டலாம் முடிஞ்சு சொல்லி.
இது என்ன இடம்?
வேலிமலை சாரல் யாகம்.
வேள்வினா என்ன? யாகம் யார் நடத்துறது?
யாகம் நடத்தக்கூடிய முனிவர்கள் மலைக்கு மேல இருக்காங்க. மலைக்கு கீழே பூமியிலே திணை விதைத்திருக்கோம்.
யாகம் நடத்துவது ரிஷிமார்கள், முனிவர்கள், சாமியார்களுக்கு சொந்தமான வேள்விமலை சாரலுங்கிற மலையும் மலை சார்ந்த இடமும்.
ஆமா.
நீங்க மலை எனக்கு சொந்தம்னா மலைக்கு கீழே இருக்கிற புறம்போக்கு எனக்கு தான் சொந்தம்.
ஆ ஆ
புறம்போக்குல நீ வந்து உட்காந்துக்கிட்டு அங்கே திணை விதைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உனக்கு சொந்தம்னு எப்படி நீ சொல்ற?
என்ன பெரிய புறம்போக்கு? உன் மலைக்கு மேல வந்து உன் யாகத்துக்குள்ளே வந்து தீக்குள்ள உட்காந்தாங்க.
நான் தான் யாகம் நடத்தணும்.
ஆ
ரிஷிமார்கள் எங்களை தான். உன்னை பார்க்கும்போது சாமியார் தெரியுதா, என்னை பார்க்கும்போது தெரியுதா? எனக்கு சொந்தமான உனக்கு இடம் சொந்தம்னு சொல்றீங்களே, பட்டா சிட்டா நகல் சொல்லக்கூடிய சாட்சி இருக்கணும். உனக்கு என்ன இருக்கு ஆதாரமா? என்ன நீ வச்சிருக்க?
இருக்கு.
என்ன இருக்கு?
முத வந்து அத்தாச்சியை வந்து ஊர் கிளருக்கு வச்சிருந்தார். அப்புறம் கிளருக்கு பொண்டாட்டி சரியில்லைன்னு சொன்ன உடனே பிரசிடண்ட் வச்சிருந்தார் அத்தாச்சியை.
இப்ப யார் வச்சிருக்குது?
எங்கள் அப்பா வச்சிருந்தாரு. அவருக்கு நரம்பு தலைச்சின்னு என்கிட்ட கொடுத்துட்டார் அத்தாச்சியை.
யார இப்ப யார் வச்சிருக்குதுன்னு?
போய் பார்த்துட்டு வரவா?
ஏய், இப்ப யார் வச்சிருக்குதுன்னு கேட்டேன்.
இப்போ நான் தான் வச்சிருக்கேன் அத்தாச்சியை.
யார? முறையில அறிவு இல்ல, அறிவில்லை உனக்கு.
முத கேட் ஏ கேட்டு துப்பியா.
என்ன பேசுற? என்னத்தை தான் நீ பேசுற? கிளிக்க பேசுற? அத்தாச்சி வச்சிருக்க அண்ணன் முண்டாட்டி தாய்க்கு சமம் இல்ல, தம்பி முண்டாட்டி கூட பிறந்த தம்பி தங்கைக்கு சமம் இல்ல, அத்தாச்சி வச்சிருக்க அத்தாச்சி. எனக்கு எரிச்சலா வந்துருமா எனக்கு.
ஏ ஏதாவது கேட்டுட்டு துப்பு, எதுக்கு எச்சியை வீணடிக்கிற?
அப்புறம் அத்தாச்சின்னு சொல்ற.
அத்தாச்சி அப்படின்னா பட்டா.
ஏ பட்டான்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இட்ட போட்டிருக்கணுமா இல்லையா? இச்சை போட்டதுனால தவறு நடந்துச்சு. கசடத புற என்னது?
எங்க நம்மன
கசடத புற வள்ளினம் ஞங்கன நம்மன
வல்லினம். எங்க நம்மன மெல்லினம்.
மெல்லினம் எரள வளல
இறல வரல, இலைய போடலை, பந்தி வைக்கலை, உன்னையோட கிரக மயிரா. இந்த இதுக்காகத்தான் பள்ளிக்கூடம் படிக்காம நாடகத்துக்கு வந்து இங்கேயும் நீ ஹெட்மாஸ்டர் வேலை பார்க்குற மிஸ்டர் கிண்ணி கோழி மண்டை.
எரள வளல இடையினம் நேர்நேர் தீமாங்காய் நிலைநீர் புடிமாங்காய் நேர்நிலை குவிழம் நெடுநீர் கடிவிலம் எழுத்து சொல் பொருள் யாப்புன்னு சொல்லக்கூடிய ஐவகை இலக்கணத்துல லகரம் மாறிச்சுன்னா லகரம் மாறிடும்.
இடையினம். ஆமா.
மண்ணால் அமைந்தது, பெண்ணால் அமைந்தது, புல் பூண்டுகள் மரஞ்செடிகளுக்கெல்லாம் பாருங்க ஊர்வன அப்படின்னு பூச்சி இனங்களுக்கெல்லாம்,
மகாபாரதம், ராமாயணம், ஓரறிவு, ரெண்டறிவு,
நீர்ல வாழ்ற உயிரினங்களுக்கெல்லாம், பறவை இனங்களுக்கு, விலங்கினத்துக்கு, மனிதர்களுக்கு.
மூணறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, உங்களுக்கு ஏழாம் அறிவு.
சபாசியா, உங்களுக்கு தெரியுது விஷயம்.
சபாசு கிடையாது, முத்துப்பாண்டி அவன் பேர்.
ஏய், நல்ல விஷயமா பேசுறிய பத்திலா?
சரி, என்ன வேணா பேசு, சொல்லுவான்,
நான் கேட்க கேட்க பதில் சொல்றிய பத்திலா? உண்மையிலே நல்ல விஷயம், உங்களை நான் பாராட்டுறேன். உங்களை பத்தி கேட்கணும்னா நிறைய விஷயங்களை கேட்கலாம்.
கேளுங்க.
பாருங்க, காட்டுக்குள்ள தான் நீங்க காவல் காக்குறீங்க.
ஆமா,
திணையை கொய்வதற்கு எதுக்காக காவல் காக்குறீங்க?
பறவைகள் வந்து திணையத்தை கொய்யாம இருக்கிறதுக்கா?
பறவைகள் வரும்.
ஆமா
பாருங்க, ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மயில் குயில் இரண்டும் வெவ்வேறு தன்மையுடையது, இரண்டுமே பறவை இனங்கள்.
ஆமா ஆமா
மயிலுக்கு இவ்வளவு இனிமையான சாரீரம் இருந்தாலும் தன்னிச்சையாக முட்டை போட்டு அடகாக்கக்கூடிய தன்மை இல்லை.
ஆ ஆமா.
மயில் எதுல முட்டை போடும்?
இப்ப மாட்டிக்கிட்டு நீ முழிப்ப முழிச்சு இங்க மீது முழி தள்ளி நீ திக்கல, அப்புறம் என்னன்னு பாரு.
என் மேல
மயில் முட்டை போடும், தன்னிச்சையா முட்டை போட்டு அடகாக்க தெரியாது அதுக்கு. எதுல முட்டை போடும்? பதில் தெரியாம ஏன் முட்டுற முளைக்கிற? வா அப்படி வாய் சப்படா பேசு பேசுங்க.
இருங்க, என் மேலே ஒரு குலக்க செலி உன்னைய மாதிரி ஒரு கிறிஸ்துவ பிடிச்ச சாமியார் நான் எங்கனையும் பார்க்கல. வா, மயில் எதில் முட்டை போடும்னா குண்டியில தான் போடும்,
ஏ மயில் இல்ல குயில்.
குண்டியில தான் போடும். அப்புறம் என்ன தாலுகா ஆஃபீஸில் போய் பத்திரத்தையா ஓடும்? போ பேப்பையமேனே.
இப்படி ஒரு இப்படி ஒரு பதிலா எதிர்பார்க்கலையா உங்ககிட்ட? உண்மை.
மயில் வந்து இனப்பறக்கம் செய்யாது.
ஏ மயில் இல்லைங்க,
ஆண் மயில் ஆடுகின்ற பொழுது அதில் உதிரக்கூடிய முத்துக்களை எடுத்து உண்ணவனே அது கர்ப்பம் அடைஞ்சிரும்.
முத்துக்களை எடுத்து உண்ணக்கூடிய இது வந்து மயிலோட தன்மை. குயில் வந்து காக்கையோட கூட்டுல முட்டையை போட்டோம்.
ஆமா ஆமா,
அடகாப்பது காக்கை, அடகாத்து குஞ்சா பொறிச்சு பறக்கும் தருவையில் வரும்பொழுது தன்னோட குஞ்சுகள் இல்லைன்னு கொத்தி வரட்டுமா, காக்கையோட குஞ்சுகளை மட்டும் அடைத்து வச்சு, அதான் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படிங்கிற ஒரு தன்மை. நல்ல விஷயம்.
சரி. ஆ
இப்ப நீங்க இதுல உங்க நடைமுறையில கேட்டா எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறீங்க.
ஆ
ராமாயணம் மகாபாரதம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமில்ல? மண்ணால் அமர்ந்தது மகாபாரதம், பெண்ணால் ஆனது ராமாயணம்.
ஆமா ஆமா, சரி.
தெரிஞ்சதுனாலதான் இவ்வளவு விஷயம் பேசுறிய. இப்ப மகாபாரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரத போர் நடந்தது. அங்கே மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் விஷயம் நடந்தது.
பஞ்சபாண்டவே கௌரவித்தாங்களா?
கௌரவத்தாங்களா? ஏய், பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த யுத்தம் தான் மகாபாரத போர்.
கௌரவரா
பாண்டவர்கள் ஐவருக்கும் அழியா பத்தினியாக இருந்தவள் யாரு?
யார் பேலும் போது
யாரு?
யார வேண்டாம்?
டேய், பஞ்ச பாண்டவர்கள் ஐவருக்கும் அழியா பத்தினியாக இருந்தவள் திரௌபதின்னு சொல்லக்கூடிய பாஞ்சாலி.
ஆமா, கிடையாது, தப்பு. அதுக்காக தென்கரையில் வந்து நீ பொய் சொல்லிக்கிட்டு இந்த காஜை வாங்கிட்டு போனால் உனக்கு லெவிக்காது.
டேய், பாண்டவர்களுக்கு
பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்கள், ஐவரும் இனமான ஆண்மகன்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஐவருக்கு ஒரு திறமை உண்டு. ஐவருக்கு அழியா பக்தினியா இருந்தவள் நீ சொன்னது மாதிரி பாஞ்சாலி இல்ல, கிடையாது.
டேய் புராணத்தை சரியா
துரபதை என்ற பாஞ்சாலி இல்ல.
புரா
ஐவருக்கும் அழியா பத்தினியா இருந்து ஐவரையும் கம்பெனி கொடுத்து இருந்தவ பொம்பளை.
ஏய் டேய்
கைதட்டலாம், அவ்வளவுதான்.
நீ நீ கோ
நீ என்ன சொன்னாலும் உண்மையை சொன்னாலும் என் உறவுகள்லாம் கைதட்டாது.
நீ கோவம் வர்ற மாதிரியே நீ பேசுற நீ.
நான் தெரியும் எனக்கு
அப்புறம் பாஞ்சாலிங்கிற பொம்பளை தான். அப்புறம் பொம்பளை இல்லாம சொன்ன.
பொம்பளை.
சரி, பொம்பளைய பகடை உருட்டும் பொழுது அந்த போட்டியிலேயே தோற்றார்கள். அப்ப சபையிலே துயில் சொல்லக்கூடிய ஆடையை உரியணும் அப்படிங்கிறது போட்டியோட நிகழ்வு.
ஆ
அப்ப வந்துங்க துயிலை உரிந்தான் ஒருவன், உரிய சொன்னவன் ஒருவன் சேலையை உறிஞ்ச.
ஆ ஏய் மணி, மணியண்டா சாணம். ஏன்னா அடுத்த மலைக்கு இன்னும் தாக்கு பிடிக்காதடா, வாடா. இன்னும் பூரா என் சிங்கம் பூரா ஒரு மாதிரியா நெளிக்குது.
ஆமா,
அதனால வேமா வாங்க.
மழை வரும்.
ஐவருக்கும் அழியா பத்தினி பாஞ்சாலி.
சேலையை உரிய
பாஞ்சாலி துயிலை உரிந்தார்கள் துச்சாதன சபையிலே.
சேலையை ஆமா, யாரு?
துயிலை உறிஞ்சேன். அப்ப நான் டீ கடையில் நின்றுக்கிட்டு இருந்தேன்.
மரியாதையா பதில் சொல்லிரு. சவட
மரியாதையை உறிஞ்சவன் பேரை நீ சொல்லிடு.
உறிஞ்சவன் யாரு, உரிய சொன்னவன் யாரு? சேலைய.
சேலையை உறிஞ்சவன் யாரு, உரிய சொன்னவன் யாரு?
அவ்வளவுதான்.
இதெல்லாம் பெரிய ஒரு, ஏன்னா இது பெரிய கேஸ்.
மாடு என்ன சரியுது,
இதெல்லாம் ஒரு பொம்பளைய அவ்வளோ சபையில் சேலையை பிடிச்சி உறிஞ்சிருக்கேன்.
மழை வந்துருச்சே. சரி,
இல்லை இப்படித்தான் உறிஞ்சிருக்காங்களான்னு சொல்கிறேன். இது வேற டவுசர் நிற்க மாட்டேங்குதே. உறிஞ்சவன் யாரு,
உரிய சொன்னவன் யாரு?
மறுமழை வந்து விட்டது.
அதை பார்த்தவன் யாரு?
சபையில அனைவருமே பார்த்திருந்தாங்க.
அதையும் பார்த்தவன் யாருன்னு ஓண்டே கேட்குறேன். நான் இல்லையாங்கண்ணே. மணி இந்த நீ போனியாடா அவன் பாஞ்சாலி பொண்டாட்டி.
கௌரவர்கள் நூறு பேருமே இருந்தாங்க. துரோணாச்சாரியார், பீஷ்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைவருமே அந்த சபையில இருந்தாங்க.
ஏய் கண்ணப்பன் ஜானதுப்பா.
உள்ள ஆலோலசோன்னு ஒரு சப்தம்.
என் தங்கச்சி வள்ளி.
அடுத்தபடியாக அழைத்து வாருங்கள் இந்த பெண்மகளை, அழைத்து வாருங்கள்.
என்ன ஒண்ணு யாழு கேமராமேன் பேக்கப்.
மழை பெருசா இருக்கு.
கண்ணப்பன் ஜானு ஜெயா என்னத்தான் அப்படி இருக்கீங்க? அவங்க சீனுக்கு ரெடியா இருங்க. பூங்காத்தே பூங்காத்தே பொன்னவள பூங்குயில பாத்தியா, தாங்காம தவிச்சேனே சின்னவள என்னிடத்தில் சேப்பையா. பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா, ராசாவே வருத்தமா ஆகாயம் சூம்பும்.